மாறன் சீரியலில் நாளைக்கு ஒரு அதிரடியான வேறு லெவல் அடுத்த வாரத்துக்கான ப்ரோமோ வந்திருக்குன்னே சொல்லலாம். மாறனை வந்து வசமாக பாண்டியன் வழக்கில் வந்து கண்மணி சிக்க வைக்கிறாங்க. வீரா வந்து தடுத்து காப்பாற்ற போராடுறாங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கண்மணி கிட்ட வந்து இந்த மாதிரி வீரா வந்து சொல்கிறாங்க, நீ பேசாமல் ஒரு விஷயம் சொல்கிறத கேளு, தேவையில்லாமல் நீ வந்து மேற்கொண்டு இந்த குடும்பத்தில் வந்து பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருந்தேன்னு வச்சுக்கோங்க, நான் உன்னை வந்து சும்மா விட மாட்டேன், ஒவ்வொரு தடவையும் என்னால் காப்பாற்றிக்கிட்டு இருக்க முடியாது, நீ முதல்ல வந்து திருந்துற வழியை பாரு அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, பரவாயில்ல உன் புருஷனுக்கு நீ சப்போர்ட் பண்ணால் பண்ணிக்க, எனக்கு எப்படி இந்த ஆட்டத்தை ஆடணும்னு எனக்கு தெரியும், எனக்கேட்டியே சவால் விட்றியா, இப்போ நாளைக்கு நான் ஆட போகிற ஆட்டத்தை பார்த்து நீயே வந்து பயப்படுவ பாரு அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் கண்மணி சவால் விட்டுறாங்க. அப்போ தான் வந்து கண்மணி அவங்க ஃப்ரெண்டு வந்து ஒருத்தர் இருக்காப்புல அதிகாரியா, அவர்கிட்ட நடந்த விஷயம் எல்லாத்தையும் சொல்லிடுறாங்க. சொன்னதுக்கப்புறம் நீ ஒன்றும் கவலைப்படாத, மற்றது எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் மாறன் வந்து வீட்டில் வந்து வீரா கூட வள்ளி அவங்க அம்மா கூட வந்து இருக்காங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக அதிகாரி ஒருத்தர் வராப்புல. வந்ததும் பார்த்தா, எதுக்காக வந்து நீங்கள் வந்திருக்கீங்க சம்மந்தம் இல்லாமல்? ஆமாம் இங்கே ஒருத்தன் இருக்கானே மாறன், அவனை அழைச்சிட்டு போகலான்ட்டு தான் வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னோன்னே, எதுக்காக அப்படின்னு கேட்குறாங்க. அவன் வந்து மிகப்பெரிய ஒரு விஷயம் பண்ணியிருக்கான், அதுக்காக தான் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே இந்த பக்கம் உடனே வந்து வள்ளி வந்து என் பையனெல்லாம் நான் அனுப்ப மாட்டேன், அவன்லாம் எந்த தப்பும் செய்யலை, நீங்கள் தேவையில்லாமல் வந்து பேசிகிட்டு இருக்கீங்க, முதல்ல வீட்டை விட்டு வெளில போங்க அப்படிங்கிற மாதிரி வந்து வள்ளி சொல்லிகிட்டு இருக்கப்ப கரெக்டாக இங்கே பாருங்கள், யார் என்னென்னலாம் தெரிஞ்சு தான் வந்திருக்கேன், இவன் தானே மாறன், இவன் தானே வண்டி ஓட்டுனா, எல்லா விஷயத்தையும் நான் தெரிஞ்சுட்டு தான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சார் நீங்கள் வந்து தப்பாக புரிஞ்சுக்கிட்டுறீங்க, மாறன் வந்து அப்படிப்பட்டவன் கிடையாது, நீங்கள் வேறு ஏதோ வீடு மாதிரி வந்திருக்க போகிறீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து வீரா வந்து மாறனை விடாமல் கையை பிடிச்சிக்கிட்டு சப்போர்ட் பண்ணி பேசிக்கிட்டு இருக்காங்க. இங்கே பாருமா, நீ தானே வந்து மிஸ்ஸஸ் மாறன், பாண்டியனோட தங்கச்சி தானே, நியாயப்படி நீ தான் வந்து புகார் கொடுத்துருக்கணும், எதுவுமே கொடுக்காம நீ அமைதியாக இருந்துட்டா நாங்கள் வந்து எதுவும் செய்ய மாட்டோம்னு நினச்சிக்கிட்டு இருக்கியா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இவன் பாண்டியன் வழக்கில் தான் இவனை நான் அழைச்சிட்டு போகிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து அதிரடியாக கையை பிடிச்சி மாறனை வந்து தர தரன்னு இழுத்துட்டு போகிறாங்க. உடனே வந்து வீரா வந்து வீரா கிட்ட வந்து சொல்கிறாங்க, மாறன் பரவாயில்ல விடு, நீ தேவையில்லாமல் எதுவும் தலையிடாதீங்க அத்தை, நீ தைரியமாக இருன்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து மாறனை வந்து அழைச்சிட்டு போயிடுறாங்க. அழைச்சிட்டு போனோன்னு வந்து ரொம்ப கவலையோடு இருக்கிறப்ப வந்து வீரா வந்து எவ்வளோ போராடி சொல்லி பார்க்குறாங்க, கேட்காம வந்து மாறனை வண்டியில் ஏற்றிட்டு அப்படியே அழைச்சிட்டு போகிறாங்க. அழைச்சிட்டு போனதுக்கப்புறமா வந்து கண்மணிக்கு வந்து இந்த மாதிரி வந்து ஃபோனில் வந்து மெசேஜ் அனுப்புகிறாங்க, கவலைப்படாத, நீ சொன்னபடியே மாறனை வந்து நான் வந்து அழைச்சிட்டு போயிட்டேன் அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு விஷயத்தை வந்து சொல்கிறாங்க. அப்படி சொன்னோன்னா வந்து சந்தோஷம் தாங்க முடியல. அந்த மெசேஜை பார்த்துட்டு இனிமே தானே இந்த கண்மணி வந்து வீரா என்கிட்டயே நீ வந்து உன் புருஷனை வந்து காப்பாற்ற பார்க்குற, இந்த குடும்பத்தையும் நான் வந்து ஆடுற ஆட்டத்தை பார்த்துட்டேல்ல, இனிமே இதுதான் வந்து உனக்கு கொடுத்த மொதல் அடி வீரா, போனால் போது தங்கச்சி ஆச்சேன்னு பொறுத்து இருந்தால் நீ தான் அவனையே பிடிக்கல அப்படின்னு விவாகரத்து வரைக்கும் போயிட்டேல்ல, இதுக்கப்புறமும் நான் வந்து ரொம்ப பொறுமையாக இருந்தேன்னா எல்லாருக்கும் வந்து என்னை பார்த்தா வந்து இலக்காரமாக போயிடும், அப்படி நான் வந்து விடவே மாட்டேன், நீ எப்போ கடைக்குள்ளே வந்து இவ்வளோ விஷயம் வந்து நான் செஞ்சதை நீ கண்டுபிடிக்காமல் வந்து தெரிஞ்சுக்கிட்டு அமைதியாக என்கிட்டயே சவால் விட்றியோ அப்போ நான் உன்னை விட்டு வைக்கலாமா? மாறன் வெளியில் சுற்றிட்டு இருக்கனால தானே எல்லா பிரச்சனையும், அவனை தூக்கி வந்து உள்ளே வச்சுட்டா எல்லா பிரச்சனையும் சரியாக போயிடும் அப்படிங்கிற மாதிரி.